லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சிவாலயங்களில் காவல் தெய்வமாக இருக்கும் பைரவரின் சிறப்பான அம்சங்களை பற்றி பார்க்கலாம். அசுரர்களை அழிக்க புறப்பட்ட போது துர்க்கைக்கு படைத்தலைவனாக அவளுக்கு உதவும் பொருட்டு சிவபெருமான் தன் அம்சமாக அனுப்பப்பட்டவர்தான் பைரவர். இவர் தீய சக்திகளையும் ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றையும் அழிப்பவர். கால பைரவரோடு இருக்கும் நான்கு நாய்களும் நான்கு வேதங்கள் என்று கூறுவர். சிவபெருமான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தன்னை ஒவ்வொரு ரூபத்தில் வெளிப்படுத்தி பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். அவ்வாறு அவர் காட்சி தந்த ரூபமே காலபைரவமூர்த்தி ரூபமாகும். இப்படி தோன்றிய சிவபெருமானை சண்டாளர் என்று அழைக்கப்படுகிறார். சண்டாளர் என்றால் மக்களின் கொலை பாதக உணர்வுகளை விரட்டக்கூடியவர் என்று பொருள். இப்பைரவமூர்த்தி சிவாலயங்களில் காவல் தெய்வமாக நியமிக்கப்பட்டவர். வழிபாடு முடிந்து சிவாலயம் மூடப்பட்டு தாளிட்ட பிறகு அக்கோவிலின் சாவியை பைரவமூர்த்தி சன்னதியில் வைப்பது காலம் காலமாக இருந்து வரும் வழக்கம். சனீஸ்வரரின் குருநாதர் இவர். காசியில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டாராம் சனீஸ்வரர். அவர் காசியில் காவல் தெய்வமான காலபைரவரை நோக்கி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்தார். இறுதியில் பைரவர் காட்சி தந்து அவருக்கு மெய்ஞானம் அருளினார் என்கின்றது காசி புராணம். மொத்தம் அறுபத்தி நான்கு வகை பைரவ கோலங்கள் உள்ளன. இதில் எட்டு வகையான பைரவ கோலங்கள் மிகவும் சிறப்பானவை. சில சிவாலயங்களில் பைரவரும் சனீஸ்வரரும் அருகருகே காட்சி தருவார்கள். இவர்களை தேய்பிறை அஷ்டமியிலும் சனிக்கிழமையிலும் அர்ச்சித்து வழிபடுவது சிறப்பு. இவ்வாறு வழிபடுவதால் விரோதிகளால் ஏற்படும் தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம், தோஷம் போன்றவை நீங்கும் என்று கூறப்படுகிறது. பைரவ கோலங்களிலேயே சிறப்பு வாய்ந்தது என்று ஜோதிட நூல்களால் குறிப்பிடப்படுபவர் காலபைரவர். இவரை புருஷர், பிரம்ம சிரசேதர் என்றும் கூறுவர். ஜோதிட நூல்கள் இவரை காலமே உருவான கடவுள் என்று கூறுகின்றன. பன்னெண்டு ராசிகளும் இவரின் உடம்பில் பகுதிகளாகும். மேஷம் தலை, ரிஷபம் வாய், மிதுனம் கைகள், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி இடை, துலாம் புட்டம், விருச்சகம் லிங்கம், தனுசு தொடை, மகரம் முழங்கால்கள், கும்பம் காலின் கீழ்ப்பகுதி, மீனம் பாதம் என்று கூறப்படுகிறது. கால பைரவரின் உடம்பில் பூமியை தாங்கும் எட்டு நாகங்களும் மாலைகளாக இருந்து அலங்கரிக்கின்றன. மேலும் அடுத்த ஆன்மீக தகவல்களுடன் சந்திப்போம். நன்றி.